ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சுன்னு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கூடிய சீக்கிரத்தில் இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது. மகா சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நந்தி பகவானுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும். இன்னும் தேதி அறிவிக்கலை, இன்னும் முடிவு ஆகலை. தேதி முடிவானோன்னா மக்களுக்கு தெரியப்படுத்துவேன். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அவங்க கையாலே அபிஷேகம் பண்ணுற மாதிரி அபிஷேக லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அவங்களுடைய வேண்டுதல் ஏதாவது மனசுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அபிஷேக லிங்கத்துக்கு போய் நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணலாம். ஏன்னா இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் நிறைய பேர் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துடைய வேண்டுதல் இங்கே வந்து நிறைவேறி இருக்குது. இதை கேள்விப்பட்டு பக்த கோடிகள் நிறைய பேர் இங்கே வராங்க. இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். நந்தி வயிற்றுக்குள்ளே போகணும் அப்படின்னா இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நந்தி வயிற்றுக்குள்ளே போக முடியும். நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிறப்பில் ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். ஏன்னா நந்தி வயிற்றுக்குள்ளார போகணும் அப்படின்னாவே சிவபெருமானுடைய அனுகிரகமும் நந்தி பகவானுடைய அனுகிரகமும் இருந்தால் மட்டும்தான் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியும். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அபிஷேகம் பண்ணுற மாதிரியும் சில ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா இப்போ கூட்டங்கள் அதிகமாக வரும்போது நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அபிஷேகம் பண்ணுற வாய்ப்புகள் இன்னும் கொஞ்ச நாளில் இருக்காது. ஏன்னா வர கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் சந்தனத்தில் பட்டையை போட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஒரு சிவனுடைய அந்த கோடு நெத்தியில் கோடை போட்டு அதுக்கப்புறம் அனுப்பிவிடுவோம். ஆண்கள் நந்தி வயிற்றுக்குள்ளே போகணும் அப்படின்னா சட்டை பனியன் இல்லாமல் தான் போக முடியும். ஏன்னா நந்தி வயிற்றுக்குள்ளார கோயில் இருக்குது, அதில் கருவறை இருக்குது. இங்கே வந்து மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேற்றி கொடுத்துட்றாரு. இந்த வீடியோ நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் எழுதி கொடுத்துட்டு கூட போகலாம். ஏன்னா நிறைய பேர் இங்கே வந்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டுருக்குறாங்க. ஜாதக ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளும் தீருது. கடன் பிரச்சனை, தொழில், வியாபாரம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து எழுதி கொடுக்கலாம். ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்திக்குள்ளே போய் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நினச்ச காரியம் நிறைவேறும். வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு நாங்களே பன்னீர் கலசம் கொடுப்போம். அதை எடுத்துக்கிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளே போகலாம். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி பேசலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.